திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களின் இன்றைய தாரை பலன். இன்று அதிர்ஷ்டகரமான ஒரு முயற்சி பலித நாள். இன்று ஷேம தாரை. இன்றைய பொது பலன்: தூய உடை, உற்சாகம், நல்லோர் சேர்க்கை, பந்து மித்திரர் வருகை, நற்காரியம் செய்தல், படுக்கை சுகம், தனலாபம், அரசினர் பேட்டி மற்றும் காரிய அனுகூலம். இன்று உங்கள் புது முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும் ஒரு அதிர்ஷ்டகரமான நாள். இன்று குழந்தை பாக்கியத்திற்காக மருத்துவ சிகிச்சை மேற்கொள்ள, மருந்துண்ண, மருத்துவமனையில் சேர, டெலிவரி டேட் குறிக்க, மருத்துவம் பார்க்க சிறந்த நாள். அனைத்து வித சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடத்த, சுபகாரிய பேச்சுக்கள் தொடங்க, சுபகாரியங்களில் கலந்து கொள்ள சிறந்த நாள். வீடு, மனை, வண்டி, வாகனம், ஆடை, ஆபரணங்கள் போன்ற முதலீடுகள் மேற்கொள்ள, முக்கிய நிதி பரிவர்த்தனைகள் செய்ய, கடன் கட்ட, வங்கி பரிவர்த்தனை செய்ய சிறந்த நாள். கல்வி கற்க, புதிய வித்தைகள் பயில, கல்வி நிலையங்களில் சேர சிறந்த நாள்.